இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா வரப்போகிற தீபாவளி ஸ்பெஷலாக நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் Kalakand எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த milk ஸ்வீட்லாம் பார்த்திங்கன்னா கடைகளில் அதிகமாக விலை கொடுத்து வாங்குறத விட வீட்டில் ஒரு 2 லிட்டர் பால் இருந்தால் போதும், நம்மளே வந்து செஞ்சு முடிச்சாலும் ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஒரு easy யான ரெசிபிங்க. இப்போ வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த Kalakand பண்ணுறதுக்காக நல்ல ஒரு அகலமான பாத்திரமாக எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து நான் 2 லிட்டர் அளவுக்கு பால் எடுத்துக்க போகிறேன். இப்போ நான் எடுத்துருக்கிற கப்பு வந்து 1/2 லிட்டர் ஒரு கப்பு பிடிக்கும். ஸோ வீட்டில் நீங்கள் வந்து 2 லிட்டர் அளந்து ஊற்றுற மாதிரி இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. 1/2 லிட்டர் பாக்கெட்டாக இருந்தால் 4 பாக்கெட் வாங்கி பால் சேர்த்துக்கோங்க. பாலை பொறுத்த வரைக்கும் நல்லா வந்து திக்கான ஃபேட் மில்காக தான் இருக்கணும். ரொம்ப வந்து தண்ணியாக ஃபேட் ஃப்ரீ மில்காக இருந்துச்சு அப்படின்னா palkova கரெக்டாக வராது. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 4 கப் அளவுக்கு பால் ஊற்றிருக்கேன். பால் வந்து நல்லா பொங்கி ஃபஸ்ட்டு கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிளறி விட்டுக்கலாம். பால் வந்து பொங்கி மேலே வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு குச்சியை வந்து மேலே வச்சுட்டிங்கன்னா பொங்கி கீழே வராது. ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஃபஸ்ட்டு வந்து பாலை காய்ச்சிக்கோங்க. நான் வந்து பால் காய்ச்சிக்கிட்டு இருந்தேன். பொங்கினதுக்கப்புறம் கிளறப்ப பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான்ஸ்டிக்கில் வைக்கிறப்ப லேயர் மாதிரி கருப்பாக வருது. ஸோ ரொம்ப திக்கான பாத்திரமாக வச்சு தாங்க கிளறணும். அடிகனமான பாத்திரம் இல்லைன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். இப்போ நான் வந்து பாலை இந்த மாதிரி நல்லா கெட்டியான கடாய்க்கு மாற்றிக்கிட்டேன். ஸோ நீங்கள் இந்த மாதிரி நல்லா வந்து அடிகனமான பாத்திரமாக இருக்கணும், அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ பால் பொங்கினதுக்கு அப்புறமா சைடில் வர ஏடை எடுத்து விட்டு எடுத்து விட்டு பால்கோவா வர அளவுக்கு திரட்டிக்க போகிறோம். ஒரு பெரிய பர்னரில் மீடியம் ஃப்ளேமில் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து நம்ம கரெக்டாக செஞ்சு முடிக்கிறதுக்கு 40 நிமிஷம் ஆகும் palkova திரண்டு வர்றதுக்கு. இப்போ வந்து நம்ம கைவிடாமல் இருக்கணும். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் பால் திக்கானதுக்கப்புறம் கை விட்டுட்டிங்க அப்படின்னா கீழே வந்து அடிப்பிடிச்சு வாடை வந்து வேறு மாதிரி அடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ பால் நல்லா கெட்டியாகி இந்த அளவுக்கு திரண்டு வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு திரண்டு வந்ததுக்கப்புறமா palkova மாதிரி நல்லா திரி திரியாக வரணும் இல்லையா, அதுக்காக இதில் வந்து எலும்புச்சம்பள சாறு சேர்த்துக்க போகிறோம். எலும்புச்சம்பள சாரோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா 1/2 டேபிள் ஸ்பூன்லேருந்து 1 டேபிள் ஸ்பூன் தேவைப்படும். இதுக்கு பதிலாக வினிகர் கூட சேர்த்துக்கலாம். வினிகர் பதிலாக நம்ம எலும்புச்சம்பள சாறு எல்லார் வீட்லேயும் இருக்கும். அதனால் முதல்ல ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் ஊற்றி பார்த்து கிளறி பாருங்கள். சம்டைம்ஸ் திரிஞ்சு வரலை அப்படின்னா இன்னொரு 1/2 டேபிள் ஸ்பூன், மேக்ஸிமம் 1 டேபிள் ஸ்பூன் தான் ஊற்றணும், அதுக்கு மேலே ஊற்றக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு நல்லா கெட்டியாகி திரண்டு வர ஆரம்பிக்குது. வெறும் 1/2 டேபிள் ஸ்பூன் மட்டும்தாங்க சேர்த்துருக்கிறேன், அதிகம் சேர்க்கலை. ரொம்பவும் சேர்த்துட்டோம் அப்படின்னா புளிப்பாக இருக்கும், அதனால தான் சேர்க்க வேணாங்கிறேன். பாருங்களேன், அந்த திரி திரியாக உங்களுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு வந்தால் போதும். ரொம்ப வந்து
பன்னீர் மாதிரி திரண்டு வரணும்னு அவசியம் கிடையாது. இந்த டைம் சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரையோட அளவுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து 2 லிட்டர் பால் எடுத்துருக்கிறதுக்கு மேக்ஸிமம் 1 கப் அளவுக்கு சர்க்கரை சரியாக இருக்கும். சர்க்கரை அளவு நான் மீடியமாக தான் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு நல்லா தித்திப்பாக வேணும் அப்படின்னா இன்னொரு கொஞ்சம் கூட நீங்கள் டேஸ்ட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இப்போ வந்து சர்க்கரை போட்டதுக்கப்புறம் கிளறணும் அப்படின்னா கொஞ்சம் இலகி தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் கலந்துக்கிட்டிங்கன்னா அடுத்து ஒரு 10 நிமிஷத்தில் நமக்கு திரண்டு வந்துடும். கைவிடாமல் கலரிக்கோங்க. தீயை கொஞ்சம் மீடியமாக வச்சு கலந்துக்கோங்க. இதில் வந்து நம்ம ஏலக்காய் ஃப்ளேவரோ இல்லை எதுவுமே போட வேண்டாம். அந்த பால்கோவோட வாசம் தான் இதில் ஹைலைட். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் குங்குமப்பூவோ ஏலக்காய் பொடியோ கூட சேர்த்துக்கலாம். நான் எதுவுமே போடலைங்க. கலரும் பார்த்திங்கன்னா அந்த சர்க்கரையோட கலரும் பால்கோவோட கலரும் தான். இந்த அளவுக்கு கெட்டியாக வந்ததுக்கப்புறமா கடைசியாக ஒரு 1லேருந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா கிளறி விட்டால் போதும். அதிகமாக நம்ம அல்வாக்கெலாம் ஊற்றுற மாதிரி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. திரண்டு வர்றதுக்காக கொஞ்சமாக ஊற்றிருக்கிறோம், அவ்வளோதான். இந்த ஸ்டேஜ் வந்தால் போதுங்க. உங்களுக்கு நடுவில் மைசூர் பாக்கு மாதிரி நல்லா கலராக ஒரு லேயர் உள்ளே வரணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சுருளை விட்டு எடுத்துக்கலாம். நெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக விற்றணும். நான் வந்து இந்த ஸ்டேஜில் எடுத்துக்க போகிறேன். எனக்கு நடுவில் கலர் வேண்டாம் அப்படிங்கிறனால நான் இந்த ஸ்டேஜில் எடுத்துக்கிறேன். இதை வந்து நம்ம கட் பண்ணுறதுக்காக வீட்டில் இருக்கிற டிஃபன் பாக்ஸ், சப்போஸ் நம்ம வந்து நல்லா கலராக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸில் வச்சுக்கோங்க. இல்லை சின்ன சின்ன ஸ்கொயர் பீசஸ் தான் போடணும் அப்படின்னா நம்ம வீட்டில் கேக் ட்ரேவோ இல்லை தட்டு வச்சுருப்போம் இல்லையா, வாட்டம் உள்ள தட்டு, அதில் நீங்கள் லெவல் கூட பண்ணிக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இப்போ நம்ம கலர்னா பால்கோவாவை இதில் போட்டுக்கோங்க. எனக்கு வந்து ஹாஃப் சர்க்கிளில் வேணும் அப்படிங்கிறதுக்காக இதில் சேர்த்துருக்கிறேன். நான் சொன்ன மாதிரி உள்ளே ஒரு லேயர் ஒரு கலர் வரணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நெய் விட்டு இன்னும் திரளை விட்டு சேர்த்திங்க அப்படின்னா உள்ளே வந்து நல்லா டார்க்காக ஒரு லேயர் வரும். அந்த மாதிரியும் பண்ணலாம். இப்போ நம்ம இதை உடனே பீஸ் போட முடியாதுங்க. இதை லெவல் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் தான் பீசஸ் போட முடியும். இதை வந்து மேலே ஒரு மூடியோ அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு தட்டு வச்சு கவர் பண்ணி வச்சுடுங்க. நான் வந்து துணி போடுறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேர்த்து விடாமல் இருக்கணுங்கிறக்காக துணி போட்டிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே ஆறிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நேற்று நைட்டு பண்ணி வச்சேன். காலையில் வந்து இப்போ கட் பண்ணுறதுக்காக எடுத்துருக்கிறேன். நல்லாவே உங்களுக்கு ஆறி இருக்கும். இப்போ ஆறுனதுக்கப்புறம் அந்த டிஃபன் பாக்ஸ்லேருந்து எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். என்ன தான் நம்ம நெய் தடவி இருந்தோம் அப்படின்னாலுமே. அதனால் இதை கொஞ்சம் அந்த நெருப்பில் லைட்டாக சூடு காட்டுங்க அந்த டிஃபன் பாக்ஸை. அப்போ சைடில் கொஞ்சம் இலக்கம் கொடுத்து வரும். அதுக்கப்புறமா லைட்டாக தட்டணும் அப்படின்னாலே நமக்கு கீழே வந்து நமக்கு அப்படியே விழுந்துடும். பாத்திரம் சூடாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் துணியை வச்சு இந்த மாதிரி எடுக்கிறேங்க. அவ்வளோதான், நமக்கு வந்து கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள் மோல்டுலேருந்து. இப்போ இதை வந்து உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ நீங்கள் வந்து இதை குவாட்ரா நாலாக கூட கட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பண்ணாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து ஹாஃப் சர்க்கிள் மாதிரி கட் பண்ணிக்கிறேன்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்னோடது வந்து நடுவில் லேயர் வராதுங்க. ஏன்னா நான் கம்மியாக நெய் ஊற்றி கிளறி எடுத்துருக்கிறேன். அதிகமாக நெய் ஊற்றி இன்னும் கொஞ்சம் கெட்டியாக சுருள சுருள எடுத்து போட்டிங்கன்னா நடுவில் ஒரு லேயர் டார்க் கலர் உங்களுக்கு வரும். இப்போ எந்த திக்னஸில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இது வந்து மைல்டான ஸ்வீட்டாக தாங்க இருக்கும். ரொம்ப தித்திப்பாக இருக்காது, ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த தீபாவளிக்கு வந்து கட்டாயமாக செஞ்சு பாருங்கள். ஏன்னா நம்ம எப்போதுமே ஒரே மாதிரி sweets தானே செஞ்சு பார்ப்போம். இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம வந்து செய்கிறது மெனக்காட்டாலும் டேஸ்ட்டு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ அவ்வளோதாங்க, நம்மளோட Kalakand ரெடி ஆயிடுச்சு. இதை கார்னிஷ் பண்ணுறதுக்கு மேலே நீங்கள் வந்து நட்ஸ் போட்டு கூட கார்னிஷ் பண்ணி வச்சுக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இது குறைஞ்சது ஒரு 5 நாள் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த கலாக்கனை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.